அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் மீது குருவின் பார்வை பதிவதால் குரு மங்கள யோகத்தின் காரணமாகவும் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாகவும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. செவ்வாய் ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திலிருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாக லாபஸ்தானத்திலிருந்து விரயத்திற்குள் நுழைவது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் வீட்டில் சஞ்சரிப்பதை காட்டிலும் சுக்கிரனின் வீட்டிற்குள் நுழைவதால் நினைப்பதை காட்டிலும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் செவ்வாய் தனது பார்வையில் பகை கிரகமாக புதனை பார்க்கிறார். எனவே புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை காட்டிலும் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்குள் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விரயஸ்தானம் என்றாலும் கூட பல சுப விரயங்களையும் மங்களகரமான பல அதிரடியான நிகழ்வுகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிக சிரமத்தையும் அதே சமயம் அர்த்தாஷ்டகம் விரயம் போன்ற இடங்களில் சற்று அளவு கம்மியான சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இந்த வேலை என்பது சிரமம் நிறைந்த ஒரு அமைப்பு என்றாலும் கூட அதை முற்றிலுமாக நீக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே குரு பகவானின் சுப பார்வை பதிவதால் வீண் விரய செலவுகள் அனைத்தும் உறுதியாகவே சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். மிக விரைவில் ஒன்பதில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு மங்கள யோகத்தை தனது சுப பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். நான்கு இரண்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக ராசியின் நாதர் விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் அவரை வலுவாக பார்ப்பதால் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குரு மங்கள யோகம் உருவாகுவதால் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பல ஆண்டுகளாக பல்வேறு வகையான தோஷங்கள் பாதிப்புகளால் பல நிகழ்வுகள் கைகூடாமல் இருந்த சூழலில் இந்த வேளையில் குரு மங்களத்தி யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான தோஷங்கள் சிரமங்கள் அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மிக சிறப்பான முறையில் சுப விரயங்களாகவும் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை விரயத்தில் பதிவதால் விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறுவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய ஒரு இனிமையான வேளையாக உறுதியாகவே இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக கொடுக்கிறார். மங்கள காரியம் நடைபெற வேண்டும் என்றாலே செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். செவ்வாய் சாதகமற்ற நிலையில் சஞ்சரிக்கும் போது செவ்வாய் தோஷம் உள்ளிட்டவை ஏற்படுவதால் அந்த தருணத்தில் கிரகநிலைகள் தசாபுத்திகள் வலுவிழக்கும் தருணமாகவும், அதே போன்று தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகம் கிடைக்கும் வரை திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவில் தடை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவை தாண்டி அபரிவிதமாக திருமணத்தில் தனது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவராக இருக்கிறாருங்க. மங்களகரமான பல நிகழ்வுகள், திருமணம் மட்டுமல்ல பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், வீடு பாலு காய்ச்சுதல், புதிதாக நிலம் வாங்குதல், எந்த ஒரு மங்களகரமான காரியமாக இருந்தாலும் அது மங்களகாரகரான செவ்வாய் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் கைகூடும். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை நிவர்த்தி செய்து முன்னேற்றம் நிறைந்த வகையில் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறார். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். மங்களக்காரகனின் அருளால் இந்த வேளையில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவில் அமோகமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய பெயரில் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் புதிய சொத்துக்கள் வாங்குதல் அல்லது விற்றல் போன்ற காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக மாற்றக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மங்களக்காரகரான செவ்வாயின் அருளால் விரைவாக கிடைக்கிறது. எனவே பூமிக்காரகனின் அருளால் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த வேளையில் குருமங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை அல்லது சின்ன யூகோவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பான ஆற்றலை இந்த வேளையில் வலுவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்வேக காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க.
எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் விரைவாகவும் அதே சமயம் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது வெளிப்படக்கூடிய அற்புதமான தருணமாக உத்வேகக்காரகரான செவ்வாயின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் மருத்துவத்துறையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மருத்துவத்துறை ரீதியான கல்வி வாய்ப்புகள் சாதகமாக கைகூடும். மருத்துவத்துறையில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் அதே சமயம் உங்களுடைய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த வேளையில் அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறார் செவ்வாய். அது மட்டுமல்லாது விளையாட்டுத் துறையில் உங்களுடைய முழுமையான திறன் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் முழு திறன் வெளிச்சென்று வெளிக்கொணர்வதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. விளையாட்டுத் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல புதிய சாதனைகளை புரிவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ரியல் எஸ்டேட் துறையில் நீங்களே வியக்கத்தக்க கூடிய வகையில் பல ஸ்ட்ராட்டஜிகளையும் நுட்பமான நுணுக்கமான பல தொழில் ரீதியான விஷயங்களை நிறைவாக கற்றுக்கொள்வதால் ரியல் எஸ்டேட் துறையில் தங்களுக்கென தனி இடத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. காவல்துறை என்று சொல்லக்கூடிய போலீஸ், ஆர்மி மற்றும் உளவுத்துறை உள்ளிட்ட எந்த விதமான மக்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அந்த துறை ரீதியான வளர்ச்சியும் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான சிக்கல், கடினமான பணி என்றிருந்தாலும் கூட அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்களே வியக்கத்தக்க வகையில் மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் அதிரடியாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயத்துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபரிவிதமான வளர்ச்சி காணும் இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் டிராக்டர் உள்ளிட்ட நவீன உபகரணங்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் கிடைக்கிறது. கோபப்பட்டாலும் அவை சரியானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது வீரத்தோடு குறிக்கோளையும் லட்சியத்தையும் நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் அமைகிறது. தலைமைத்துவத்தின் முக்கியத்தன்மையை உணர்ந்து கொண்டு பொறுப்பேற்று நடத்துவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் துணிச்சலும் உறுதியும் அதிகரிப்பதால் மிக அசாதாரண காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்க முடியும். இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்றவர் ராசியின் அதிபதியான செவ்வாய் ஒருவர்தான். அவருடைய பார்வை இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூன்று, ஆறு மற்றும் ஏழு ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிகிறது. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பதிவதால் எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி உண்டு. கடன் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மங்களக்காரகனின் அருளால் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த வேளையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாயின் கிழமையாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் முருகப்பெருமானின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறவர்தான் செவ்வாய். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் குரு மங்கள யோகத்தின் காரணமாக. எனவே நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை முருக பகவான் வழிபாடு செய்வதை தவிர்த்திடாதீர்கள். செவ்வாய்க்கிழமை முருக பகவான் வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கைகூடும் இனிமையான வேலையாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.